வணக்கம் நண்பர்களே, உழவர் உலகம் யூடியூப் சேனல் தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி எதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சம்பா நெல் சாகுபடியில் ஒருங்கிணைந்த உர மேலாண்மை, அதாவது நாற்றங்கால் முதல் அறுவடை வரை உர அட்டவணை, நெல் சாகுபடிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி திருச்சி வானொலி நிலையத்தில் ஒளிபரப்பான வேளாண்மை கல்வி நிகழ்ச்சி. இந்த வாரத்தில் வந்து சம்பா நெல் சாகுபடியில் ஒருங்கிணைந்த உர மேலாண்மை அப்படிங்கிற தலைப்பு பற்றின வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அனைவரும் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வானொலி வேளாண்மை பள்ளி இன்று ஆறாம் பாடமாக சம்பா நெல் சாகுபடி ஒருங்கிணைந்த உர மேலாண்மை குறித்து பாடம் நடத்துகிறார் திருச்சிராப்பள்ளி அன்பில் தர்மலிங்கம் வேளாண் கல்லூரி ஆராய்ச்சி நிலைய மண்ணியல் துறை தலைவர் டாக்டர் பாலசுப்ரமணியன் அவர்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் சம்பா நெல் சாகுபடி குறித்த வானொலி வேளாண்மை பள்ளி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. இந்த வாரம் நெல்லில் ஒருங்கிணைந்த உர மேலாண்மை இதை பத்தி தான் பேச இருக்காங்க. இயற்கை எருக்களான பசுந்தாள் உரம், தொழு உரம், மண்புழு உரம், மக்கிய தென்னை நார்க்கழிவு, செயற்கை உரங்களான urea, super phosphate, muriate of potash உரங்களையும், உயிர் உரங்களான பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரலத்தையும் நுண்ணூட்ட சத்துக்களையும் சேர்த்து சமச்சீர் உணவாக நெல்லுக்கு கொடுக்கறது தான் ஒருங்கிணைந்த உர நிர்வாகம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பாத்தீங்கன்னா இந்த கோடை காலத்துலலாம் சனப்பை தக்க புண்டு பயிரிட்டு அதை மடக்கி உழுது மண்ணில் கரிம பொருட்களுடைய அளவை அதிகரிக்கிறதுடன் பயிருக்கு வேண்டிய தலைச்சத்தை கொடுக்குறோம். ஆனா நுண்ணூட்ட சத்து அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சிங்க் சல்பேட்டு நம்ம நெல்லுக்கு பெரும்பாலான விவசாயிகள் கொடுக்கறது இல்லை. அதனால என்ன பாதிப்பெல்லாம் வரும் அதை பத்தியும், பேரூட்ட சத்துக்களான தலைமணி, சாம்பல் சத்து, நுண்ணூட்ட சத்துக்கள் பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வகையான சத்துக்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்ப எப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கறத பத்தியான பாடம் தான் இன்னைக்கு. இந்த பாடத்தை நடத்த இருக்கிறவங்க அன்பில் தர்மலிங்கம் வேளாண் கல்லூரி மண்ணியல் துறை தலைவர் முனைவர் பாலசுப்ரமணியம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
இப்ப இந்த சம்பா நெல்லுக்கு இந்த ஒருங்கிணைந்த உர நிர்வாகத்தை எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும் விவசாயிகள் அப்படிங்கறத பத்தி எல்லாம் சொல்லுங்க சார்.
நம்ம தமிழ்நாட்டுல வந்து நூத்தி முப்பது லட்சம் விளைநிலங்கள் வந்து பல வகையான மண்ணெல்லாம் இருக்கு. இந்த விளைநிலங்கள் வந்து விவசாயிகள் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பல்வேறு பயிர்களை சாகுபடி செய்து அதிக மகசூல் எடுத்து அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திட்டு இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி செஞ்சு விவசாயிகள் தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சாலும் மண்ணில் இடப்படும் உரங்கள் அனைத்தும் பயிர்களுக்கு போய் சேருகின்றதா, பயிர்கள் எடுத்துக்கொள்கின்றனவா இல்லையா என்று கேட்டால் நம்மிடத்துல பதில் இல்லை.
ம்
விவசாயிகள் கடைபிடிக்கும் பல தொழில்நுட்பங்கள்ல மண்வள மேம்பாடு, பயிர் ஊட்டச்சத்து மேலாண்மை, களை நிர்வாகம் மற்றும் நீர் மேலாண்மை போன்றவைகள் தான் உரம் வீணா போறதை தடுத்து மகசூல் உற்பத்தி பண்றதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க.
அதனால இந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் ஒருங்கிணைந்தே கடைபிடித்து ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை மேற்கொள்வதுதான் மிக முக்கியமான இதுங்க. பயிர்களின் வளர்ச்சிக்கு வந்து பதினேழு வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து தேவைப்படுது. அதுல ஏழு வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து பேரூட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், காற்று மற்றும் நீர்ல நமக்கு கிடைச்சிக்குதுங்க. ஆனா தலைமணி சாம்பல் சத்துக்கள் வந்து முதல் நிலை பேரூட்டச்சத்துக்கள் என்றும், சுண்ணாம்பு, மெக்னீசியம், கந்தகம் போன்றவங்க இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்து என்றும் பயன்படுத்திருக்காங்க. இந்த பதினேழு வகையான ஊட்டச்சத்துக்கள்ல வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள் அப்படிங்கிறது சில இருக்கு. அந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் என்னன்னா துத்தநாகம், இரும்பு, தாமிரம், manganese, boron, molybdenum, chlorine, nickel இவையாகும். இந்த நுண்ணூ அதன் அறிகுறிகள் பயிர்கள்ல தென்பட ஆரம்பிக்கும். இப்ப இந்த மாதிரியான பயிர்கள் அறிகுறிகள் தென்படும் போது நம்ம இந்த சத்துக்களை வந்து பயிர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறது அதனுடைய கட்டாயம். இது நம்ம கொடுக்கலன்னா இது மகசூலை வந்து வெகுவா குறைச்சிடும். இந்த சூழல்ல வந்து பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தேவையான அளவு தேவையான போது தொடர்ந்து கிடைக்க வழிவகை செய்தால்தான் பயிர்களின் வளர்ச்சி குன்றாமல் முழுமையாக மகசூல் உற்பத்தி செய்து வேளாண் பெருமக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வழி ஏற்படும். மண் வளத்தை மேம்படுத்துறதுக்கு முதல்ல வந்து நாம் வந்து மண்ணில் உள்ள குறைபாடுகளை கண்டறியணும். அது எப்படி கண்டறியறது? மண்ணை பரிசோதனை பண்ணணும். மண்ணோட பரிசோதனை பண்ணி அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உரமிடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயிர் செய்யணும். இதுக்கு பிறகு பயிர்களுக்கு தேவையான உரத்தை சமச்சீராக விடணும். சமச்சீர்னா பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சமச்சீர் உரமிடுதல். மண்ணுக்கு வந்து இந்த மாதிரி சமச்சீரா உரமிடும் பொழுது மண் வளம் மேம்படுத்தப்பட்டு மகசூல் அதிகரிக்கும். சமச்சீரான உரமிடுறது வந்து ரசாயன உரங்களை மட்டும் வச்சு பண்ண முடியாது. அப்ப இயற்கை எருக்களையும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அதை அதிகமா நம்ம பயிருக்கு விடணும். இப்ப மக்கக்கூடிய கழிவுகள் இருக்கு, காய்கறி கழிவுகள் இருக்கு, பயிர் கழிவுகள், கால்நடை கழிவுகள், வேளாண் ஆலை சார்ந்த கழிவுகளான காகித ஆலை கழிவு, சர்க்கரை ஆலை கழிவுகளான பிரஸ்மட்டு, எரிசாராய வடிப்பாலை வடிநீர், ஜவ்வரிசி தொழிற்சாலை கழிவுகள், தென்னை நார் கழிவுகள், இவையெல்லாம் வந்து உபயோகப்படுத்தலாம். எந்தெந்த ஊர்ல எல்லாம் இந்தந்த கழிவுகள் அதிகமா அங்கங்க இருக்குது, அந்தந்த விவசாயிகள் வந்து அந்தந்த கழிவுகளை பயன்படுத்தி மண்ணினுடைய வளத்தை மேம்படுத்துவதற்கு நிச்சயமாக இதை பயன்படுத்தி செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த சத்துக்கள்லாம் பயிர் மண்ணில் இருந்து பயிர் எடுத்துக்குது இல்லைங்களா, திருப்பி இதே சத்து வந்து மண்ணுக்கு போய் சேரும். அந்த வாய்ப்பு இந்த கழிவுகளை நீங்க பயன்படுத்தும் போது ஏற்படும். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சக்கரை ஆலையிலிருந்து வர்ற பிரஸ் மட்டை வந்து நம்ம மண்ணுக்கு கொண்டு போகும்போது கரும்பு என்னென்னத்தையெல்லாம் மண்ணில் இருந்து எடுத்ததோ அந்த சத்துக்கள் பூரா திருப்பி மண்ணுக்கே போகும். அதே மாதிரி மரவள்ளி கிழங்குல இருந்து மரவள்ளி கிழங்கு செடி என்னென்னலாம் எடுத்ததோ அந்த கிழங்கு ஆலையில இருந்து போறது, ஜவ்வரிசி ஆலையில இருந்து போற கழிவு வந்து அந்த சத்துக்கள் எல்லாம் திருப்பி மண்ணுக்கு போகும். இது மாதிரி வந்து இந்த கழிவுகளை எல்லாம் வந்து கம்போஸ்ட் பண்ணி மக்க வச்சு இப்ப நம்ம வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து பயோ மினரலைசர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து மைக்ரோபியல் நுண்ணுயிர்களை கலந்த கலவை. இதை போட்டோம்னா அந்த கழிவுகள் எல்லாம் ஈஸியா மக்கிரும். இதை மக்கி இதை வந்து உரமா தயாரிக்கணும். இல்லைன்னா மண்புழுக்களை வச்சு மண்புழு உரம் தயார் செஞ்சு இதை மண்ணில் இட்டு மண் வளத்தை மேம்படுத்தலாம். இது மாத்திரம் இல்லாம வயல் ஓரங்களிலும் சாலை ஓரங்களிலும் கிடைக்கக்கூடிய பசுந்தழைகளான எருக்கு, சீமை அகத்தி, வாதநாராயணம், அகத்தி போன்ற மரங்களுடைய பசுந்தாள் உரங்களையும் நம்ம வந்து எடுத்து மக்க வச்சு பயிர்களுக்கு போடலாம். இது இல்லாம எளிதில் மக்கக்கூடிய இலைகளான பசுந்தாள் உயரங்களை அங்கே சாகுபடி பண்ணணும். அதாவது சணப்பை, தக்கப்பூண்டு, கொழுஞ்சி போன்ற பயிர்களை நெல் சாகுபடிக்கு முன்னாடி இதை உதைச்சு அதை அப்படியே வயல்ல மடக்கி உழுதுட்டு மண் வளத்தை மேம்படுத்தலாம். இயற்கை உரங்களை மண்ணுக்கு இடும்போது மண் பலவித நன்மைகளை பெறுது. உதாரணமாக மண்ணுல வந்து இயற்பியல் தன்மைகளான மண்ணின் நீர்பிடிப்பு திறன், மண்ணின் பொலப்பொலப்பு தன்மை, நீர் மற்றும் காற்று பரிமாற்றும் நிலை ஆகியவை நல்ல நிலைக்கு மாற்றப்படுது. மண்ணில் நுண்ணுயிர்கள் மற்றும் கரிமச்சத்தின் அளவு போன்றவற்றை தேவையான அளவுக்கு மேம்பாடு அடைகிறது. மண்ணில் கரிமச்சத்தின் அளவு அதிகமாகும் போதுதான் இடப்படுகின்ற ரசாயன உரங்களின் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மண்ணில் உள்ள கனிம மற்றும் கரிமத்தின் கூட்டு முயற்சியால் ஈர்க்கப்பட்டு சத்துக்கள் நீரின் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் விரயமாவதை தடுத்து பயிருக்கு கிடைக்க ஏதுவாக அமையுது. இப்படி மண் வளம் மேம்படுத்தப்பட்ட நிலத்துல பயிர் சாகுபடி செய்தாலும் பயிருக்கு தேவையான பேரூட்ட சத்துக்களான தலைமணி, சாம்பல் போன்ற சத்துக்கள் அதிகமாக தேவைப்படுறதுனால இந்த சத்துக்களை நம்ம ரசாயன உரங்கள் மூலம் மண்ணுல இடணும். அப்படி இடும்போது இந்த சத்துக்கள் மேம்படுத்தப்பட்ட வளமான மண்ணில் கலந்து பயிர்களுக்கு தேவையான அளவு தேவையான தருணத்தில் கிடைக்கும். இது இல்லாம உர மேலாண்மையில ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகம் அப்படின்னு சொல்ற போது பயிருக்கு தேவையான ஊட்டங்களை மண் ஆய்வின் அடிப்படையில் நம்ம சமச்சீர் முறையில ரசாயன உரங்களாக இடுறதுனால தேவைக்கு அதிகமாக உரமிடுவதை தவிர்க்கலாம். இப்ப எக்ஸ்ட்ரா உரம் போட்டோம்னா ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சத்து அதிகமா போயிடுதுன்னா அந்த அதிகமா ஒரு சத்து அதிகமா இருந்தனால இன்னொரு சத்து கிடைக்காம போறதுக்கான வாய்ப்பு மண்ணில் ஏற்படும். அப்ப பயிர் வந்து கிடைக்காத ஒரு சத்து பற்றாக்குறை ஏற்படும். இதன்படி பயிர்களுக்கு தேவைப்படும் ரசாயன உரங்களை தேவையான தருணத்தில் இடணும். அதாவது தலை சத்துக்களை அடி உரமாக மட்டும் இடுறதோட பயிரின் வளர்ச்சிக்கேற்ப தேவை அறிந்து பிரிச்சு இடலாம்.
ம்.
அப்படி பிரிச்சு இடும்போது அது எப்படின்னா மூன்று முறை நாலு முறை பிரிச்சு இடலாம். சில நேரங்கள்ல வந்து தலைச்சத்து குறைபாடு தென்படும். தலைச்சத்து குறைபாடு தென்பட்டதுன்னா அப்ப வந்து பச்சை வண்ண அட்டை, அதாவது இந்த எல்சிசின்னு சொல்லுவோம், லீப் கலர் சார்ட், நெல்லுக்கு இலை வண்ண அட்டைன்னு சொல்லுவோம். இதை பயன்படுத்தி அது வரையும் நம்ம தலைச்சத்துக்களை உரமிடலாம். அப்படி விடும்போது உரம் வந்து அதிகமா விடுறதையும் நம்ம தடுத்துடலாம், அதிகமா விட்டு வீணா போறதையும் நம்ம தடுத்துடலாம். அதனால உரச்செலவும் நமக்கு குறையும். பயிருக்கு தேவையான சத்து தேவையான அளவு தேவையான வளர்ச்சி சூழ்நிலைக்கு ஏற்ப எப்பவுமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி மணிச்சத்து, மணிச்சத்து வந்து மண்ணுல வந்து ஈஸியா கரையாது. அதனால மணிச்சத்தை வந்து பயிர்கள் வேர்கள்ல பயிர் எடுத்துக்கிற மாதிரி அதை வந்து வேரின் அடிப்பகுதியில கடைசி உழவின் போது இடணும். எனவே மணிச்சத்தை வந்து எப்பவுமே அடி உரமா தான் விடணும். அது மட்டும் இல்லாமல் மணிச்சத்தை உரமான ராக் பாஸ்பேட் போன்ற உரங்களை மக்கிய தொழு உரத்துடன் கலந்து மூட்டம் போட்டு ஒரு மாதம் கழித்து அடியுரமாக இடுவதால் ராக் பாஸ்பேட்டில் உள்ள கரையாத நிலையில் உள்ள மணிச்சத்தை தொழு உரம் மற்றும் கம்போஸ்ட் போன்றவைகளிலிருந்து வெளிவரும் அங்கக அமிலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு பயிர்களின் வேர் பகுதியில கிடைக்குமாறு செய்வதோடு மணிச்சத்து உரம் வீணாவதை தடுத்து பயிருக்கு தேவையான போது கிடைத்துக் கொண்டே இருப்பதால் பயிர்களின் வளர்ச்சி, வேரின் வளர்ச்சி மற்றும் மகசூல் பாதிக்காது. இதனால மண் பரிசோதனை மூலம் தான் நம்ம உரம் விடணும் அப்படிங்கறத வந்து ஆணித்தரமா விவசாயிகள் வந்து ரொம்ப தெரிஞ்சு செய்யணும் சார். அதனால ஒவ்வொரு விவசாயியும் வந்து மண் பரிசோதனை பண்றதை முக்கியமா பண்ணணும். அப்பதான் வந்து உரச்செலவு குறையும், தேவையான அளவு தேவையான தருணத்துல போட்டு மகசூலையும் நம்ம அதிகப்படுத்தலாம். ரெண்டு வகையில நமக்கு வருமானம் கிடைக்கும். ஒண்ணு வந்து உரச்செலவு குறைக்கிறதுனால வருமானம், இன்னொன்னு வந்து மகசூல் அதிகமாக இருந்தாலும் வருமானம் கிடைக்கும். இதனால மண் பரிசோதனை பண்ணி தான் உரம் போடணும். இந்த மட்டுமல்லாம இப்ப இந்த நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்லி ஜிங்க் சல்பேட்டு, துத்தநாக சல்பேட்டு, அப்புறம் இரும்பு சல்பேட்டு, இரண்டாம் நிலை பேரூட்ட சத்துக்களான கால்சியம், கந்தகம், சல்பர் போன்றவைகள் நமக்கு தேவையான போது பயிரினுடைய சிம்டம்ஸ், அதாவது அதனுடைய குறைபாடுகள் தென்பட்டா அதையும் நம்ம போடலாம். இப்ப நுண்ணூட்ட சத்துக்கள்ல வந்து ஜிங்க் சல்பேட் வந்து நம்ம வந்து இருபத்தஞ்சு கிலோ ஹெக்டருக்கு வந்து நம்ம சாதாரணமா நம்ம ரெக்கமெண்டேஷனே இருக்கு, விவசாயிகளுக்கு பரிந்துரை பண்றோம். இதை வந்து மணல்ல கலந்து அல்ல தொழு உரத்துடன் கலந்து நடவுக்கு முன்பு சீராக தூவணும். உரங்கள் மட்டுமல்ல, நாம் மாட்டு தொழுவத்திலிருந்து விரயமாக மாட்டு கோமியத்தை சேமிக்க மாட்டு தொழுவத்துல வைக்கோல் மற்றும் பண்ணை கழிவுகளை படுக்கையாக அமைச்சு அது மூலமாகவும் வந்து கோமியத்தையும் தலைச்சத்து விரயமாவதையும் நம்ம தடுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சத்துக்களை வந்து விரயமாவதை தடுக்கிறதுனாலையும் அந்த சத்துக்கள் வந்து மண்ணுல வந்து தங்க வச்சு பயிர்களுக்கு வந்து எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்பெல்லாம் அந்த சத்துக்கள் பயிர்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம ஏதுவா நம்ம பண்ணும்போது நம்ம ஒருங்கிணைந்து அங்கக பொருட்களையும் ரசாயன உரங்களையும் நுண்ணுயிர்களையும் எல்லாம் கலந்து அசோஸ்பெருலம், பாஸ்போ பாக்டீரியா, அசோபாஸ் போன்ற நுண்ணுயிர்களை நம்ம இட்டு நம்ம செய்யும் போது ஒருங்கிணைந்து நிர்வாகம் பண்ணும்போது நிச்சயமா நம்மளுடைய மகசூல் அதிகரிப்பதோடு நமக்கு உரச்செலவு நிச்சயமாக குறையும் சார்.
அடுத்தது பாத்தீங்கன்னா சார், இந்த நட்டதுக்கு அப்புறம் இந்த அசாலா உரம், அப்புறம் நீலப்பச்சை பாசி அதெல்லாம் எப்ப சார் விடுறது, எத்தனாவது நாள்ல போடுறது?
அசோலால நடுறப்பே போட்டுடலாம். போட்டுட்டோம்னா அது பார்க்கல அதுவே வளர்ந்து இது வந்துடும். அசோலா வந்து எப்படின்னா அது ஒரு பெரணி, அதுல இருந்து ப்ளூ கிரீன் ஆல்கேன்னு ஒரு ஆல்கே இருக்கு. அந்த ஆல்கே வந்து வளிமண்டலத்திற்குரிய தலைச்சத்தை கிரகிச்சு பயிர்களுக்கு அது கொடுக்கும். அப்ப நமக்கு வந்து நுண்ணுயிர்கள் மூலமாகவும் நமக்கு வந்து நைட்ரஜன் வந்து தலைச்சத்து கிடைக்கும்.
சார், இந்த பிரச்சனைக்குரிய நிலம் கார அமிலத்தன்மை உள்ள நிலம், மணிக்கண்டம் அந்த மாதிரி பகுதியிலலாம் இருக்கு. அங்க வந்து இந்த பேரூட்டச்சத்துக்கள் எல்லாம் எப்படி கொடுக்கறது, நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாம் எப்படி கொடுக்கறது? நீங்க சொன்னீங்களே சிங் சல்பேட் கொடுக்கறதுல அதுல ஏதாவது பிரச்சனை எல்லாம் வருமா?
பொதுவா வந்து சாதாரண நிலங்களுக்கு வந்து நம்ம வந்து ஹெக்டருக்கு இருபத்தஞ்சு கிலோ துத்தநாக சத்து போடுறோம். அதே வந்து பிரச்சனைக்குரிய மண்ணாக இருக்கும்போது அங்க வந்து முப்பத்தி ஏழரை கிலோ துத்தநாக சத்தை வந்து நம்ம மணல்ல கலந்து போடலாம் சார். அது போடணும். அது இல்லாம ஹெக்டருக்கு வந்து டிஎன்ஏயு வெட்லேண்ட் ரைஸ் நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமா வெளியிட்டு இருக்காங்க. அதே வந்து ஹெக்டருக்கு இருபத்தஞ்சு கிலோ தொழு உரத்தோட கலந்து ஒன்னு is to பத்து என்ற விகிதத்துல கலந்து முப்பது நாட்கள் அதை மூட்டம் போட்டு வச்சிருந்து அது நடவுக்கு முன் எடுணுங்க. டிஎன்ஐ வெட்லேண்ட் ரைஸ் நுண்ணூட்ட கலவை வந்து அதுல எல்லா சத்துக்களுமே இருக்கு. என்னென்ன நுண்ணூட்ட சத்துக்கள் நெல்லுக்கு தேவையோ அது எல்லாமே ஒரு சமைச்சு சரிவிகித அளவுல இருக்கு. அதை எடுப்பது வந்து இன்னும் நல்லா சிறப்பா மகசூல் வந்து நல்லா இருக்கும், அதிகமாகும் சார்.
சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கக்கூடிய நிலங்கள்ல இந்த துத்தநாக சத்து பயிருக்கு கிடைக்கிறது இல்ல, அதுக்கும் நீங்க சொன்ன மாதிரி போடலாமா?
போடலாம் சார். அது மட்டும் இல்ல, இப்ப வந்து சப்போஸ் வந்து இப்ப சுண்ணாம்பு சத்து வந்து பயிருக்கு வேணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்லயும் நெல் வந்து கந்தக சத்தும் சுண்ணாம்பு சத்தும் பற்றாக்குறை சில வயல்கள்ல ஏற்படும். அந்த மாதிரி அந்த வயல்கள்ல வந்து உதாரணத்துக்கு வந்து காவிரி பாசன பகுதிகளில் வந்து கந்தக சத்து பற்றாக்குறை இருக்குது.
ம்
அந்த பகுதிகளில் வந்து நம்ம முக்கியமா வந்து ஐநூறு கிலோ ஜிப்சம் ஒரு ஹெக்டருக்கு கடைசி உழவுக்கு முன்னாடி போட்டோம்னா.
ம்
வந்து கந்தக சத்தையும் சுண்ணாம்பு சத்தையும் வந்து பயிர்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கக்கூடிய நிலங்கள்ல வந்து நீங்க துத்தநாக சத்து மட்டும் கிடையாது, இரும்பு சத்து பற்றாக்குறையும் அந்த பகுதியில ஏற்படும். சுண்ணாம்பு அதிகமா இருந்ததுன்னா அது வந்து லைம் இன்டியூஸ்டு குளோரோசிஸ் சொல்லுவாங்க. நெல்லை காட்டிலும் அது வந்து கரும்பு சோளத்துல ரொம்ப விகரசாவே தெரியும் சிம்டம். பட் நெல்லுல அவ்வளவு தெரியாது. பட் இருந்தாலும் அது பற்றாக்குறை இருந்ததுன்னா ஃபெரஸ் சல்பேட், அதாவது அன்னபேதி உப்புன்னு சொல்லுவோம், அதை வந்து தொழு உரத்துல அதுல மணல்ல கலந்து நம்ம வந்து இடலாம் சார். அது மாதிரி காவேரி பாசன பகுதியில வந்து காப்பர் சல்பேட் வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால அஞ்சு கிலோ காப்பர் சல்பேட்டும் வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து மூலமா ரெக்கமெண்ட் பண்ணலாம் சார்.
ம்
அப்போ வந்து நமக்கு வந்து சரிவிகித உணவு, நம்ம எப்படி சாப்பிடுறோம் சரிவிகித உணவு, அதே மாதிரி நெல் பயிருக்கு சம்பா சாகுபடிக்கு சரிவிகித உணவு கிடைக்கும். ஏன்னா சம்பா சாகுபடி தான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு, எல்லாமே வந்து விரும்பி செய்யக்கூடியது.
ம்
அதுல இருந்து வரக்கூடிய நெல் வந்து அதனுடைய தரம், அதனுடைய அரிசியினுடைய உணவுனுடைய பதத்தன்மை, அதெல்லாம் வந்து ரொம்ப மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு சம்பா போகத்துல விளையக்கூடிய பொன்னி, மற்றபடி பல்கலைக்கழகத்தில் ரிலீஸ் பண்ண ஏடிடி வெரைட்டிஸ், கோயம்புத்தூர் வெரைட்டிஸ் எல்லாமே அதனுடைய இதுதான் சார்.
சரிங்க சார். இப்போ இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த நுண்ணூட்ட சத்த பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கறத மண் ஆய்வு செஞ்சதான் தெரியுமா சார்? பயிர் அதனுடைய இலையை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
அதாவது வந்து இலையை வச்சு கண்டுபிடிக்கலாம் சார், மண்ணாய்வு செஞ்சு கண்டுபிடிக்கலாம்.
ம்
மண்ணாய்வு செய்யும் போது வந்து நம்ம நடவுக்கு முன்னே நம்ம மண்ணாய்வு செஞ்சிடறோம். அப்போ வந்து பற்றாக்குறை இருக்குன்னா முன்னாடியே நம்ம வந்து உரத்தை வந்து நம்ம போட்டுடலாம். சப்போஸ் நம்ம வந்து மண்ணாய்வு பண்ணாம நம்ம வந்து போடும்போது சப்போஸ் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை அந்த வயல்ல இருந்ததுன்னா அது நமக்கு தெரியாது. பயிர் வந்து நம்ம நட்டு தூர் புடிச்சு வரும்போதுதான் அதனுடைய பற்றாக்குறையை வந்து காமிக்கும். அது காமிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம உரம் போட்டோம்னா திருப்பி அதை எடுத்து அதை நிவர்த்தி ஆகிறதுக்கு வந்து நமக்கு அதுக்குள்ள பாதி மகசூல் ஓரளவு குறைஞ்சிரும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா இமீடியட்டா நம்ம வந்து ஜிங்க் சல்பேட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து ஜிங்க் சல்பேட் ஒரு பர்சன்ட் யூரியா கூட கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் சார், போலியர் அப்ளிகேஷனா.
ம்
அப்படி பண்ணும்போது ஒரு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இன்னொரு தர இன்னொரு ஸ்ப்ரே கொடுத்தோம்னா ரெக்கவரி ஆயிரும். ஆனா மண் பரிசோதனை செய்யறதுதான் சால சிறந்தது.
அடுத்து நேயர்களும் உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. உர மேலாண்மையில் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு உரமிட வேண்டும், நாற்றாங்கால் முதல் அறுவடை வரை அட்டவணை இட்டு தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ராஜசேகர் அப்படிங்கிறவரு அதம்பை தெற்கு தெரு பட்டுக்கோட்டை வட்டத்திலிருந்து கேட்டிருக்காங்க சார்.
முதல்ல வந்து நர்சரி அப்படின்னு போகும்போது நம்ம சாதாரணமா வெட்லேண்ட் சேத்து உழவுல தான் நம்ம வந்து நெல் சாதாரணமா அந்த காலத்துல இருந்து பயிர் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல தொழு உரத்தை கம்போஸ்ட போட்டு நல்லா இருபது சென்ட் நர்சரி வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி யூனிஃபார்மா வந்து பண்ணிடணும் சார். அதுக்கப்புறம் வந்து அடிவரமா வந்து டிஏபி வந்து நம்ம போடணும். நாத்தங்காலுக்கு இருபது டு இருபத்தஞ்சு நாள் நம்ம நாத்து விடுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து டிஏபி போடணும். நாற்பது கிலோ டிஏபி வந்து நம்ம போடணும். கடைசி உழவுல போட்டுறணும் சார் நாற்பது கிலோ டிஏபி.
ம்
அதுக்கப்புறம் இப்ப வந்து சப்போஸ் வந்து களி மண் அதிகமா இருந்ததுன்னா அந்த களிமண்ல வந்து நம்ம நாத்து புடுங்கும் போது வந்து அது வந்து சிரமமா இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா அந்த மாதிரி புடுங்கிறதுக்கு சிரமப்படாம இருக்கணும்னா நாலு கிலோ ஜிப்சமும் ஒரு கிலோ டிஏபியும் ஒரு சென்டுக்கு விதைச்சு பத்து நாள் கழிச்சு போட்டோம்னா நம்ம நாத்து புடுங்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும் சார். அப்புறம் மண்ணுல வந்து அந்த ஜிங்க் சல்பேட் வந்து நூறு கிராம் வந்து ஒரு சென்டுக்கு வந்து நம்ம சாயில போட்டா அந்த நாத்து வந்து நல்லா செழிப்பா நல்லா திடமா வரும். இது வந்து நர்சரியில போது நம்ம செய்யக்கூடிய ஊட்டச்சத்து மேலாண்மைங்க.
சரி
அதே வந்து நம்ம வந்து நடவு வயல்ல வந்து நம்ம பன்னெண்டரை டன் தொழு உரம், ஹெக்டேருக்கு பன்னெண்டரை டன் தொழு உரம், இல்லைன்னா பசுந்தாள் உரம் வந்து நம்ம ஆறு டன் போடணும் சார். பசுந்தாள் உரம் போட்டுட்டு அதை போட்டு நல்லா மக்கி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சதுக்கு அப்புறமேல்ட்டு நம்ம வந்து சம்பா அப்படிங்கிறதுனால நூத்தி ஐம்பது கிலோ தலைச்சத்து, ஐம்பது கிலோ மணிச்சத்து, ஐம்பது கிலோ சாம்பல் சத்து. அதே வந்து ஹைபிரிட் ரைஸா இருந்ததுன்னா நூத்தி எழுபத்தஞ்சு கிலோ தலைச்சத்து, அறுபது கிலோ மணிச்சத்து, அறுபது கிலோ சாம்பல் சத்து. இதை வந்து நம்ம வந்து போடணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம எல்சிசி இலவான அட்டையை பயன்படுத்தி உரம் போடுறது தான் சார் ரொம்ப சிறப்பு. அதுதான் போடணும். இது எப்ப போடணும் அப்படின்னா இந்த உரங்கள் வந்து தூர் பிடிக்கும் போது அடிவுரமா ஒரு டோஸ் போட்டுருணும். நம்ம கொடுக்குற உரத்தை வந்து தலைச்சத்தை வந்து நாலா பிரிச்சுக்கணும் சார்.
சரி
நாலா பிரிச்சுக்கிட்டு மொதல் டோஸை வந்து அடி உரமா போடணும். ஐம்பது டு அறுபது நாள்ல வந்து அடுத்து ரெண்டாவது டோஸை போடணும். அது வந்து எப்போன்னா அந்த அந்த டைம் வந்து ஆக்டிவ் டில்லரிங் ஸ்டேஜ், அதாவது தூர் பிடிக்கிற ஸ்டேஜ். அப்ப ரெண்டாவது டோஸை போடணும். மூணாவது டோஸ் எப்ப போடணும்னா பஞ்சு பூன்னு சொல்லுவாங்க, பேனிக்கல் இனிஷியேஷன் ஸ்டேஜ் சொல்லுவாங்க. அந்த பஞ்சு பூ பருவத்துல சம்பா பயிர் லாங் டூரேஷன், மீடியம் டூரேஷன் எழுபது டு தொண்ணூறு நாளுக்குள்ள வரும். மீடியம் டூரேஷன் நூத்தி முப்பத்தஞ்சு நாள் பயிரா இருந்ததுன்னா எழுபது எழுபத்தஞ்சு நாள்ல வரும். நூத்தி ஐம்பது நாள் பயிரா இருந்ததுன்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு நாள் வரும். அந்த டயத்துல வந்து அந்த மூணாவது டோஸை போடணும். கதிர் வரும்போது நாலாவது டோஸை போடணும்.
சரி.
இந்த மாதிரி வந்து பிரிச்சு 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 போடும்போது நெல்லுக்கு தேவையான தலைச்சத்து கரெக்டா அதனுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இதே நேயர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு சார். எந்தெந்த உரம் எந்த சத்திற்கு பயன்படுத்த வேண்டும், இதுல ஒவ்வொரு விவசாயிக்கும் வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு, தெளிவா விளக்குவோம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
சாதாரணமா வந்து எல்லாமே வந்து நம்ம யூரியா போடுறோம். யூரியா வந்து ஒரு ஒரு யூனிவர்சல் ஃபெர்டிலைசர் சொல்றோம். யூரியா வந்து கொடுக்கக்கூடிய சத்து வந்து தலைச்சத்து. நார்மலா வந்து நம்ம யூரியா வந்து எல்லா மண்ணுக்கு போடுறோம். இது வந்து கொடுக்கக்கூடிய சத்து தலைச்சத்து. இதே வந்து நம்ம கால்சியம் அமோனியம் நைட்ரேட் அப்படின்னு ஒரு ஃபெர்டிலைசர் இருக்கு, அதுவும் போடலாம். அதுவும் வந்து தலைச்சத்து தான் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அமோனியம் சல்பேட் அப்படின்னு ஒரு ஃபெர்டிலைசர் இருக்கு, அதுவும் தலைச்சத்து தான் கொடுக்கக்கூடியது. இது மூணுமே தலைச்சத்து தான் கொடுக்கும். இதுல என்ன வித்தியாசம்னா, இப்போ வந்து மண்ணு வந்து அமில மண்ணா இருந்ததுன்னா அமில மண்ணுக்கு வந்து இந்த அமோனியம் சல்பேட்டையோ இல்ல வந்து இந்த யூரியாவையோ போட்டோம்னா இதனுடைய அமிலத்தன்மை வந்து குறையாது சார், கொஞ்சம் கூடும். ஆசிட் ஃபார்மிங் ஃபெர்டிலைசர் சொல்லுவோம். இதே வந்து கால்சியம் அமோனியம் நைட்ரேட் சொல்றோம் இல்லையா, அது வந்து நியூட்ரல் ஃபெர்டிலைசர். அது போட்டோம்னா அமிலத்தன்மை கூடாது, குறையாது. சோ அது மாதிரியான மண்ணுக்கு அப்படி வந்து நம்ம போடணும். இந்த மூணு வந்து தலைச்சத்தை கொடுக்கக்கூடிய உரங்கள், அதாவது ammonium sulphate, calcium ammonium nitrate, urea. இது வந்து தலைச்சத்து. அடுத்து மணிச்சத்துக்கு வந்து single super phosphate, super phosphate பொதுவாக சொல்லுவோம். இன்னொன்னு டிஏபி. இந்த ரெண்டு உரமும் வந்து நம்ம வந்து மணிச்சத்தை கொடுக்கக்கூடிய. இதுல என்ன எந்த உரத்தை எதுக்கு போடணும்? சாதாரண வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடும்போது என்ன ஆகும்னா, அந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல சல்பர் அடிஷனலா இருக்கு, கால்சியம் அடிஷனலா இருக்கு, சுண்ணாம்பு சத்தும் கந்தக சத்தும் அதுல இருக்குது. பயிர் வந்து அதிகமாகும். ஆனா அதுல வந்து மணிச்சத்தினுடைய அளவு வந்து கம்மி, அதாவது பதினாறு பர்சன்ட் தான் மணிச்சத்து இருக்கு.
டிஏபி போடும்போது இப்ப வந்து அது வந்து நாற்பத்தாறு சதம் மணிச்சத்து இருக்கு. எத்தனை பங்கு வந்து அதிகமா இருக்கு டிஏபில. அதனால விவசாயிகள் என்ன பண்றாங்க, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் நாலு மூட்டை போடுறதுக்கு டிஏபி ஒரு மூட்டை போட்டா போதும் அப்படின்னு போடுறாங்க. ஆனா அந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல இன்னும் ரெண்டு சத்து இருக்கிறது விவசாயிகள் மறந்துடுறாங்க. அதனால வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் பெஸ்ட்டுங்க சார். அதே மாதிரி டிஏபி வந்து மோசம் சொல்ல, டிஏபி போடும்போது நம்ம மண்ணுல வந்து சுண்ணாம்பு சத்து கந்தக சத்து பற்றாக்குறை இருந்ததுன்னா டிஏபி போட்டா அந்த பற்றாக்குறைக்கு நம்ம ஜிப்சம் போடணும். இதே வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போட்டா நம்ம ஜிப்சம் போட வேண்டியதுல அந்த சுண்ணாம்பு சத்தும் கந்தக சத்தும் அதுலயே கிடைச்சிருது. இது இல்லாம வந்து ராக் பாஸ்பேட், ராக் பாஸ்பேட் எங்க போடலாம்னா எங்கெங்கெல்லாம் மண் அமில மண்ணா இருக்குதோ அமில மண்ணா இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் வந்து நம்ம ராக் பாஸ்பேட் போடலாம். ஏன்னா ராக் பாஸ்பேட் போடும்போது அது கூட வந்து தொழு உரத்தையோ கம்போஸ்டோ நம்ம மிக்ஸ் பண்ணி போடணும். அப்ப என்ன ஆகும்னா அந்த கம்போஸ்ட் தொழு உரத்துல இருக்கக்கூடிய அங்கக அமிலங்கள் அது என்ன பண்ணும், அந்த ராக் பாஸ்பேட்டை கரைச்சு அதுல இருக்கக்கூடிய கரையாது இருக்கக்கூடிய மணிச்சத்தை கரைச்சு அந்த மணிச்சத்தை வந்து பயிர் கிடைக்கும். அப்ப ராக் பாஸ்பேட் வந்து நமக்கு இயற்கையா கிடைக்கக்கூடியது. இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் விவசாயிகளா இருக்காங்களா அவங்களுக்கு அந்த ராக் பாஸ்பேட் வந்து அருமையான ஒரு மணிச்சத்தை கொடுக்கக்கூடிய உரம்.
சரிங்க சார். என் பெயர் மணிமுருகன். நான் பத்து வகையான பாரம்பரிய நெல் ரகங்கள் நாற்று விட்டு நடவு செய்ய உள்ளேன். இயற்கை முறையில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் அப்படிங்கறத சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வந்து இன்னைக்கு உணவுல நஞ்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் உரத்தினால நஞ்சு கிடையாது. உரம் வந்து ஒரு கெமிக்கல், அதாவது ஒரு சத்து. எல்லா பயிருமே வந்து நைட்ரஜன் வந்து அமோனிக்கல் அப்படிங்கிற ஃபார்ம்லயும் பாஸ்பரஸ் வந்து அயானிக் ஃபார்ம்ல தான் பிளான்ட் எடுத்துக்குது. கம்போஸ்டா போட்டாலும் சரி, நீங்க வந்து சூப்பர் பாஸ்பேட் போட்டாலும் சரி, நீங்க தலைச்சத்தை வந்து தலை உரமா கொடுத்தாலும் சரி, நீங்க யூரியாவா கொடுத்தாலும் சரி, அந்த அமோனிக்கல் ஃபார்முக்கு வந்துடும். அது அதுதான். அதனால வந்து நமக்கு வந்து ஆனா என்ன அதுல ஒரு பிரச்சனைனா தொடர்ந்து வந்து விவசாயிகள் வந்து இந்த மாதிரி ரசாயன உரங்களை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ரசாயன உரங்கள் வந்து மண்ணுல போய் தங்கணும். தங்கி அது வந்து பயிருக்கு தேவையான போது அது கிடைச்சிக்கிட்டு இருக்கணும். தங்குற போது அதை புடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த புடிச்சு வைக்கக்கூடிய இடம் தான் சார் ஆர்கானிக் மேட்டர். ஹியூமஸ்ன்னு சொல்லுவோம், கம்போஸ்ட்னு சொல்லுவோம். அது வந்து இருந்ததுன்னா தான் நீங்க போடுற தலை சத்து உரம் எந்த ரசாயன உரமா இருந்தாலும் மண்ணுல நிலை நிறுத்தப்படும். அது நிலை நிறுத்தினாதான் பயிர் தேவையான போது எடுத்துக்கப்படும். இதுதான் வந்து விஞ்ஞானம், இதுதான் சயின்ஸ். ஆர்கானிக் ஃபார்மிங் விவசாயிகள் வந்து தலைச்சத்தை கொடுக்கக்கூடிய எல்லா தலை உரங்கள், கிளர்சிட்டியா, டேஞ்சா, கொழிஞ்சி, எருக்கு, வதநாராயண மரம் என்னென்ன கிடைக்குதோ அந்தந்த விவசாயிகள் தோட்டத்து பக்கம் என்னென்ன கிடைக்குது எல்லாம் போடலாம் சார். அது இல்லாம இப்ப பல்கலைக்கழகத்துல பஞ்சகாவியா நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் ஒரு துறையே இருக்குது. சஸ்டைனபிள் ஆர்கானிக் agriculture ஒரு துறையே கோயம்புத்தூர்ல இருக்கு. அது நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பஞ்சகாவியால அங்கிருந்து விவசாயிகளுக்கு வந்து அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி அதுல வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அது வந்து பண்ணலாம். பாஸ்பரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ராக் பாஸ்பேட் போடலாம். ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் ராக் பாஸ்பேட் வந்து தொழு உரத்துல வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்து போடும்போது உங்களுக்கு வந்து பாஸ்பரஸ் கிடைச்சிருது. ராக் பாஸ்பேட் வந்து it is not chemical, இது மண்ணு மாதிரி தான். அது அது வந்து முசூரியில இருந்து எடுக்கிறாங்க.
உதய்பூர்ல இருந்து எடுக்கிறாங்க. அது மண்ணு தான். அப்ப நம்ம மண் எப்படி இருக்கு அதே மாதிரி அது ஒரு மண், அவ்வளவுதான். அதே மாதிரி பொட்டாஸ், பொட்டாஸ்க்கு வந்து ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் என்ன பண்ணணும்னா சாம்பல் போடலாம்.
ம்
எல்லா சாம்பலும் போடலாம் சார். லிக்னைட்ல இருந்து கிடைக்கக்கூடிய சாம்பல் போடலாம். தெர்மல் பவர் ஸ்டேஷன் கூடிய பிளையாஷ், எரி சாம்பல்னு சொல்லுவாங்க. மின்சாரம் எடுக்கிறாங்க இல்லைங்களா, தூத்துக்குடி, எண்ணூறு, நார்த் சென்னை, மேட்டூர், இங்க எல்லாம் வந்து மின்சாரம் எடுக்கிற இடத்துல அந்த கரியை பயன்படுத்துறாங்க. அந்த கறி வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பலை வந்து அதுல நிறைய பொட்டாசியம் இருக்கு, நிறைய சிலிக்கான் இருக்கு. இந்த சிலிக்கான்லாம் வந்து பயிருக்கு வந்து பூச்சி நோய்களை அதிகமா தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்குது. இந்த பொட்டாசியமும் வந்து பூச்சி நோய்களை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்குது. அது மட்டுமல்ல, இந்த சாம்பலை கொண்டுட்டு வந்து அப்படியே கூட போட வேண்டாம். சாம்பலை கொண்டு வந்து குப்பையில போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த குப்பையை கலந்து போடலாம். அந்த குப்பையில வந்து கிளரிசிட்டியா தலையை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த குப்பை நம்ம வீட்டுல இருக்கிற தொழு உரத்துல கிளரிசிட்டியா, ராக் பாஸ்பேட், சாம்பல் இத மூணையும் கலந்து வச்சு ஒரு மாசம் மூட்டை போட்டு வச்சிருந்து அந்த குப்பையை போட்டா அதுதான் சார் ஆர்கானிக் ஃபார்மருக்கு சரிவிகித உணவு.
சரிங்க சார். அடுத்து வந்து தரகம்பட்டியிலிருந்து தங்கவேல் அப்படிங்கிற விவசாயி கேட்டிருக்காரு, மானாவாரியில நெல் சாகுபடி செய்யும் போது உரம் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
மானாவாரி விவசாயம் அப்படிங்கிறது வந்து விவசாயிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, விதையை விதைச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது மானாவாரியா வந்துகிட்டு இருக்கும். அப்புறம் தண்ணி வந்தோடனே அதை அப்படியே வந்து லோலேண்டா மாத்துவாங்க, இல்லைன்னா அப்படியே தண்ணி வச்சு விவசாயம் பண்ணி எடுத்துருவாங்க. தொழில்நுட்பமே வந்து விதையை வந்து நம்ம வந்து அதிகமா போடணும். ஒரு ஹெக்டருக்கு எழுபத்தஞ்சு கிலோ ட்ரை சீடு போடணும். அதே மாதிரி வந்து சீடு ஹார்டனிங்னு ஒரு இது இருக்கு. அந்த விதை வந்து டிரவுட்டை தாங்கி அது வளர்ந்து வர்றதுக்காக வேண்டி ஒன் பர்சன்ட் பொட்டாசியம் குளோரைடு வந்து சொல்யூஷன்ல பதினாறு மணி நேரம் வந்து ஊற வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி போடணும். அது மட்டும் இல்லாம அசோஸ்பேர்ல பாஸ்போ பாக்டீரியா, அதே மாதிரி இந்த ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் வந்து அசோஸ்பேர்ல phospho bacteria, silicate solubilising bacteria இதெல்லாம் போடலாம் சார். இந்த முன்னாடி கேட்ட கொஸ்டினுக்கு அந்த விவசாயிக்கு சொல்றேன் நான்.
ம்
இது இல்லாம ஃபெர்டிலைசர் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தா பிளாங்கெட் ரெக்கமெண்டேஷன் வந்து ஐம்பது கிலோ தலைச்சத்து, இருபத்தஞ்சு கிலோ மணிச்சத்து, இருபத்தஞ்சு கிலோ சாம்பல் சத்து சார். இதை வந்து எழுநூத்தி ஐம்பது கிலோ தொழு உரத்தோட என்ரிச் பண்ணி போடணும் சார். இருபத்தஞ்சு கிலோ மணிச்சத்தை வந்து என்ரிச் ஃபார்மியான் மென்யூரா போடணும். சாம்பல் சத்தையும் தலைச்சத்தையும் ஈக்குவல் ஸ்பிளிட்டா பிரிச்சு போடணும். பிரிச்சு போடும்போது இந்த மானாவாரி நிலங்களுக்கு உரம் போடும்போது எப்ப மழை பெய்யுதோ அப்ப பார்த்து போடணும். நான் பார்க்கல பிரிச்சு போடணும்னா நாற்பதாயிரம் முப்பது அப்படி போட முடியாது. எப்ப மழை பெய்யும் கரெக்டா அந்த டயத்துல மழை பெய்யும் போது டக்குன்னு போட்டணும் அந்த உரத்தை. அப்பதான் வந்து அந்த அந்த உரத்தை வந்து அந்த மழை நீர்ல கரைஞ்சு அந்த விவசாயி அந்த பயிருக்கு வந்து ஈஸியா கிடைக்கும். அதே மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடுக்கு வந்து பேசல் அப்ளிகேஷனா வந்து T N A U rainfed rice micronutrient மிக்சர்னு ஒண்ணு இருக்கு.
சரி
அந்த டிஎன்ஏயு முதல்ல வெட்லேண்டுக்கு சொன்ன இல்லைங்களா, அதே மாதிரி ரெயின்ஃபெட் ரைஸ் நுண்ணூட்ட சத்து கலவைன்னு இருக்கு. அதை வந்து ஹெக்டருக்கு பன்னெண்டு கிலோ போடணும் சார்.
சரிங்க சார். அடுத்த கேள்வி, உயிர் உரங்கள் போடும்போது ரசாயன உரங்கள் போடுவதால் உயிர் உரங்கள் பாதிக்குமா அப்படின்னு கேக்குறாங்க.
ரசாயன உரங்களோட உயிர் உரங்களை கலந்த உயிர் உரங்களுடைய எஃபிஷியன்சி குறைஞ்சிடும் சார்.
ம்
கலக்க கூடாது, தனியா போடலாம். இதை தனியா போடலாம், அது தனியா போடலாம். ஒன்ஸ் மண்ணுக்குள்ள போயிட்டு இருந்தா அது ஒண்ணும் பாதிக்காதுங்க சார்.
சரிங்க சார். அடுத்து உயிர் உரங்கள் முறையாக பயன்படுத்தும் போது உரச்செலவை குறைப்பதற்கு ரசாயன உர அளவை குறைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ரசாயன உரங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம மண் பரிசோதனை பண்ணி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுல தெரிஞ்சிடும்.
ம்
நம்ம இவ்வளவு மண் பரிசோதனை பண்ணி போட்டுட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா உர செலவு குறையத்தானே சார் செய்யும்.
ம்
மண்ணுல அதிகமா இருந்ததுன்னா கம்மியா போட போறோம், கம்மியா இருந்தா அதிகமா போட போறோம். உயிர் உரங்கள் வந்து அது வந்து வளிமண்டலத்தில் கூடிய தழைச்சத்தை கிரகிச்சு கொடுக்குது.
ம்
அது வந்து அதனுடைய வேலை செய்து அப்போ மண்ணினுடைய சத்துக்களுடைய அளவை பொறுத்து நமக்கு வந்து நம்ம குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம் சார்.
நெற்பயிருக்கு இலை வழி தெளிப்பு மூலமாக உரச்செலவை குறைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இலைவெளி தெளிப்பு மூலம், இலைவெளி தெளிப்பு அப்படிங்கிறதே சார், எப்போ வந்து பயிர்கள் வந்து அது குறைபாட்டை வெளியே கொடுக்குதோ அப்பதான் நம்ம இலைவெளிக்கே போறோம்.
ம்
ஒவ்வொரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸும் வந்து பிளான்ட் வந்து அப்சார்ப் நியூட்ரியன்ட். இலைவெளி தெளிப்புங்கிறது வந்து சிம்டம்ஸ் வந்தது அப்படின்னா பண்ணலாம். பட் இதை வந்து மண்ணுல போட்டுட்டோம்னா அது தொடர்ந்து அது கிடைச்சிட்டே இருக்கு சார். அது என்னன்னா மண்ணுல போடும்போது மண்ணுல அங்கக சத்துக்கள் அளவை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வழிதான் பண்ணணும்.
சரிங்க சார். இன்னைக்கு தெளிவா விரிவா இந்த பாடத்தை நடத்துனீங்க சார். இது சம்பந்தமா இன்னும் நிறைய நேயர்கள் வந்து நாங்க நேரடியாகவே அவரை தொடர்பு கொண்டு கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு உங்க தொலைபேசி என்ன சொல்லுங்க சார்.
சரி, தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஆறு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி எட்டு எழுபத்தி ஏழு.
இது சம்பந்தமா நிறைய நேயர்களுக்கு எங்களால் தொலைபேசியில தொடர்பு கொள்ள முடியல அப்படிங்கிறவங்க நிலைய இயக்குனர், அகில இந்திய வானொலி நிலையம், பண்ணையில்ல பிரிவு, திருச்சி ஒன்று இந்த முகவரிக்கு அனுப்பலாம்.
ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.